அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 22வது வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் அவன் மனுஷன் தானே. இன்றைக்கு வாக்கு பண்ணுவான், நாளைக்கு மாறிவிடுவான். மனம் மாறுவதற்கு அவன் மனிதன். ஆனால் ஆண்டவரோ இன்றைக்கு வாக்கு பண்ணினால் அவர் மனம் மாறவே மாட்டார். நாம் மாறினாலும் அவர் மாறாதவர். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவர் தம்முடைய உடன்படிக்கையை தன்னை விட்டு மாற்ற மாட்டார். நம்மை சுற்றி அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். மனைவியை ஏமாற்றி சென்ற கணவன், கணவனை ஏமாற்றி சென்ற மனைவி, பெற்றோரை தவிக்க விட்டு சென்ற பிள்ளைகள், நண்பர்கள் துரோகிகளான காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனாலும் நாம் இன்னும் அநேக விஷயத்தில் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை, நம்முடைய உறவினர்களை தான் நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவானவர் சிலுவையில் போவதற்கு முன்பதாக அவரை பற்றி புகழ்ந்து பாடினார்கள் ஜனங்கள். கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் கரத்திலிருந்து அவ்வளவு அற்புதங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். குருடர்கள் பார்வையடைந்தார்கள், முடவர்கள் நடந்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழும்பினார்கள். 5 அப்பத்தை 5000 பேருக்கு அதிகமானவர்கள் உணவு அருந்தினார்கள். அநேகருக்கு அநேக பிசாசு பிடியில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். இப்படி அநேகருக்கு அநேக விதமான அற்புதங்களை செய்தார். ஆனாலும் ஒருவர் கூட அவருக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல வரவில்லை. இயேசுவானவர் எந்த தவறும் செய்யவில்லை என்று அவர்கள் யாரும் சொல்லவில்லை. மாறாக இவனை சிலுவையில் அறையும், பரபாசை எங்களுக்கு விடுதலையாக்கும் என்ற குரல் தான் அதிகமாக ஒலித்தது. இந்த ஜனங்களை நம்ப முடியாத அளவிற்கு மாறிப்போனார்கள் ஒரே வாரத்தில். யூதாசும், ஆண்டவருடைய சீஷனாக இருந்த யூதாசும் அப்படித்தான் ஆண்டவரை முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். கேவலம் 33 வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரை காட்டி கொடுத்தான். அதுவும் எப்படி முத்தம் கொடுத்து, ஆண்டவரே ரபி என்று வந்து அவரை முத்தம் கொடுக்கிறான். ஏனென்று சொன்னால் அவர் அவனை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது, அவன் தான் காட்டி கொடுத்தான் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அப்படி செய்தான். ஒருவேளை அவன் கத்தி எடுத்து வந்து அவரை குத்தி இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் முத்தம் கொடுத்து ரபி என்று சொல்லி காட்டி கொடுத்தான். எத்தனை பெரிய கேவலமான செயல் பாருங்கள்.
நம்புவதற்கு ஏதுவில்லாத மனுஷனைப் போல அவன் நடந்து கொண்டான். அப்படித்தான் இன்றைக்கும் நம்மை சுற்றி அநேக மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் ஆண்டவரை நாம் நம்புவது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். நாம் நம்முடைய நண்பர்களை நம்புவதை விட, நம்முடைய கணவனை நம்புவதை விட, மனைவியை நம்புவதை விட, பிள்ளைகளை நம்புவதை விட, பெற்றோரை நம்புவதை விட, இப்படி எல்லாரையும் நம்புவதை விட அதிகமாக ஆண்டவரை நம்புங்கள். ஒருவேளை இவர்கள் உங்களை விட்டு செல்லலாம், பிரிந்து செல்லலாம். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை விட்டு செல்ல மாட்டார், பிரிந்து செல்ல மாட்டார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.